Hari ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம் நமச்சிவாய. அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஹரி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கு என்ன பயன் பார்த்தீங்கன்னா, முன்னால் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே முன்னால் தெரியுது பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா? என்னன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த செடி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுனாக்கா நீங்கள் வந்து எங்கள் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு அதிசய மூலி, அதிசய மூலி, அமானுஷ்ய மூலி. அமானுஷ்ய வேலையெல்லாம் இது செய்யும். ஆமாம், உங்களுக்கு இது தெரிஞ்சுன்னா இந்த வனத்துக்குள்ளே இந்த நீர் ஓடை இங்கே பாருங்க, நீர் ஓடை பார்த்தீங்களா? அந்த நீர் ஓடைக்கு அதை சார்ந்து பக்கத்தில் இருக்குது. ஆமாம் பாருங்க, நீர் ஓடை சார்ந்து பக்கத்தில் இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? அதே போல் இந்த மூலிகை தேடி எத்தனையோ பேர் அலையிறாங்க. சித்தர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், ஆமாம், இல்லை தொண்டு செய்கிறவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த மூலிகை என்னான்னு தெரிஞ்சிருக்கும். இது எதுக்கு பயன்படும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய ஐயா சடையாண்டி, அகோர சடையாண்டி சித்தர் குடியில் வந்து அணுகுங்க. உங்களுக்கு வந்து இது முறையாக வந்து இது எடுத்து தரப்படும். பார்த்துக்குங்க, பார்த்துக்குங்க நீங்களே தான். இது ஒரு அதிசய மூலிகை. ஆமாம், ஒரு அதிசய மூலிகை தான் பாருங்கள்.
பார்த்துட்டிங்களா? பாருங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, மூலிகை சம்மந்தப்பட்டு தேடுறவங்க யாராக இருந்தாலும், ஐயாக்களாக இருந்தாலும் சரி, அம்மாக்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை அப்படின்னா எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இதை எடுத்து தரோம். ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். பார்த்துக்கோங்க. இது பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு இந்த மூலிகை சம்மந்தப்பட்டு இந்த ப்ராசஸாக இருக்கிறவங்க அவங்களுக்கு இந்த மூலிகை என்ன பெயர், எதுக்கு பயன்படும், ரசவாதத்துக்கு பயன்படுமா, நோய்களை தீர்க்கறதுக்கு பயன்படுமா, இல்லை வேறு சித்து வேலைகளுக்கு பயன்படுமா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு அதிசயமாக இருக்குன்னு பாருங்கள். ஆமாம், கூட்டமாக அப்படியே கூட்டமாக சார்ந்து இருக்குது. நம்ம இது என்ன மூலிகைன்னு நாங்கள் சொல்ல, உங்கள் ஐயா சொல்ல விரும்பலை. அந்த ப்ராசஸில் இருக்கவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு தேவைன்னா, ஆமாம், இதில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம்.